காவேரி ஆதாரத்தை நிரூபித்து எப்படியாவது விஜயை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இந்த டைமும் காப்பாத்திடுவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. சாரதா வந்து அப்பள பிஸ்னஸ் பத்தி பேசும்போது காவேரிக்கு என்ன பண்றதுனே தெரியாம, அம்மா நம்ம கார் பார்க்கிங்கும் இருக்கு, மொட்டை மாடியும் இருக்குல்ல, இது ரெண்டுத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நான் வேணா ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சாரதா இருந்துகிட்டு போற போக பார்த்தா நம்மளே வீடு காலி பண்ணுவாங்கன்னு தான் சொல்லுவாங்க, இதுல வேற நீ கார் பார்க்கிங்கும் மொட்டை மாடியும் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவ்வளோதான், அந்த அம்மா நம்ம கிட்ட சண்டைக்கு தான் வருவாங்க, நம்மளுடைய வீடு காலி பண்ண சொல்லுவாங்க, நம்ம எங்க போறது சொல்லு பார்க்கலாம். சாரதா இருந்துகிட்டு நீ தானே பிஸ்னஸ் பண்ற, நீயே வந்து முடிவு பண்ணிக்கோ எங்க பண்றது என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது காவேரி இருந்துகிட்டு, அம்மா எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, நான் சொன்னேன்னா ஆனா நீங்க திட்டுவீங்க, நீங்களும் வரவும் மாட்டீங்க, நான் என்ன பண்ண முடியும்? அம்மா நம்ம பழையபடி நம்ம விஜய் வீட்டு கெஸ்ட் ஹவுஸ்க்கே போயிட்டா எப்படிம்மா, அங்க வேற நிறைய ஸ்பேஸ் இருக்குல்ல, நம்ம பிஸ்னஸ் பண்றதுக்கும் ஒரு நல்ல இடம்மா, ப்ளீஸ் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சாரதா இதை கேட்டுட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க, அவங்களே வேணான்னு சொல்லிட்டு தான் நம்ம சட்டியும் பானையும் தூக்கிட்டு இங்க வந்தோம், திருப்பி நம்ம அதே வீட்டுக்கே போக சொல்ற, நீ எல்லாம் என்னதான் யோசிக்கிறேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியல காவேரி. அந்த டைம்ல காவேரிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. விஜய் வந்துட்டு கால் பண்றதுனால காவேரி வந்துட்டு, அம்மா எனக்கு ஒரு ஃபோன் வருது, நான் போயிட்டு தனியா நின்று பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துட்டு வெளியில போய் நின்று பேசிட்டு இருக்காங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட, உங்களை வந்து போலீஸ் வந்து தேடிட்டே இருக்கு, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்களை தேடி கண்டுபிடிச்சிடுற மாதிரி சொல்லிட்டு போனாங்க, எனக்கு என்னவோ பயமா இருக்குங்க அப்படின்னு சொன்னதும் விஜய் வந்துட்டு, நீ எதுக்காகவும் பயப்படாத காவேரி, நம்ம தான் எந்த தப்புமே பண்ணலல்ல, அதுவும் இல்லாம நம்மளுக்கு சப்போர்ட்டா லாயரும் இருக்காரு, அவரையே வச்சு நம்ம எப்படியாவது கேஸ் வந்து வாபஸ் வாங்கிடலாம். விஜய் வந்துட்டு காவேரி கிட்ட, காவேரி நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனியா, அங்க வெண்ணிலாவை பாத்தியா, எப்படி இருக்கிறா என்னன்னு சொல்லிட்டு விசாரிச்சியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு காவேரி இருந்துகிட்டு, இல்லைங்க நான் அங்க போனேன், ஆனா வெண்ணிலா அவங்க மாமா கிட்டே பேசிட்டு இப்படியே வந்துட்டேன், நான் எதுவுமே விசாரிக்கல. வெண்ணிலாவுக்கு கூடிய சீக்கிரத்துல கியூர் ஆயிட்டு திருப்பியும் வந்துடணுங்க, அப்பதான் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இல்லைன்னா பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், ஏன்னா வெண்ணிலா கண் முழிச்சா மட்டும்தான் அவகிட்ட யாரு என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்க முடியும். விஜய் இருந்துகிட்டு, நானுமே அதுதான் காவேரி நினைச்சிட்டு இருக்கேன், வெண்ணிலாவே வாய் திறந்து உண்மை சொன்னா மட்டும்தான் என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு உண்மையெல்லாம் தெரியும், அப்பதான் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிக்க முடியும், நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. கங்கா போயிட்டு குமரன் கிட்ட, உங்க அம்மாவை தயவு செய்து இங்க இருந்து ஊருக்கே அமுச்சு விட்ருங்க, வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒண்ணு பேசி காவேரி மனசையும் கஷ்டப்படுத்தி விட்டுறாங்க அப்படின்னு சொன்னதுனால குமரன் இருந்துகிட்டு, சரி கங்கா நான் எங்க அம்மாவை கொண்டுட்டு போய் ஊர்லயே விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவேரி வந்து சாரதா கிட்ட, அம்மா எனக்கு ஸ்டால்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அங்க வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அந்த டைம்ல நிவின் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு, காவேரி நீ எங்க இருக்க, நான் இப்போ உடனே உன்னை பார்த்தாகணும், நான் ஸ்டால்ல தான் நிவின் இருக்கேன், நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொன்னதுனால நிவினும் ஸ்டாலுக்கு கிளம்பி போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் காவேரி இருந்துகிட்டு, விஜய்க்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நம்ம தான் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி விஜயை காப்பாற்றணும். அதுக்கு நிவின் சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத காவேரி, நான் வந்து ஒன்னே ஒன்று சொல்லவா, அந்த வெண்ணிலா மாமாவை பிடிச்சி நம்ம ரெண்டு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அவர் வாயிலேருந்து உண்மை வந்துரும்ல, நம்ம போயிட்டு கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் காவேரி அங்கேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. காவேரி போயிட்டு வெண்ணிலா உங்க மாமா கிட்ட உங்ககிட்ட நான் தனியாக பேசணும், தயவு செய்து இங்கேருந்து வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால வெண்ணிலா உங்க மாமா இருந்துக்கிட்டு நீங்கள் எதுக்காக என்கிட்ட பேசணும், என்கிட்ட ஒன்றுமே இல்லைல்ல அப்படின்னு சொன்னதுனால எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரி வந்துட்டு வெண்ணிலா உங்க மாமா கிட்ட கேள்வி கேட்கும்போது எனக்கு என்னமோ உங்க மேலே டவுட்டாக தான் இருக்கு, நீங்க மாத்தி பேசுறீங்கன்னு எனக்கு தோணுது. வெண்ணிலா வந்து இந்த மாதிரி பண்ற பொண்ணே கிடையாது, அவ எவ்வளோ தைரியமா இருப்பா, அவளை பத்தி நான் புரிஞ்சிருக்கும் போது நீங்க எதுக்காக அங்க வெண்ணிலாவை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கீங்க? இதையெல்லாம் கேட்டதும் வெண்ணிலா மாமா வந்து திரு திருன்னு முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த டைம்ல நிவின் இருந்துட்டு உங்ககிட்ட தானங்க கேள்வி கேட்குறோம், நீங்க பதில் சொன்னா மட்டும்தான் எங்களால் அதுக்கப்புறம் மூவ் பண்ண முடியும், விஜயும் போலீஸ்ல மாட்டிப்பாரு, அவரை எப்படியாவது நம்ம வெளியில எடுக்கணும் இல்லையா, ப்ளீஸ் தயவு செய்து கெஞ்சி கேட்குறோம். வெண்ணிலா அவங்க மாமா வந்து மனசுக்குள்ளேயே எனக்கும் உண்மை சொல்லணும்னு தாமா தோணுது, ஆனா என்ன பண்றது சூழ்நிலை, இல்லைன்னா எங்க குடும்பமே அழிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பசுபதி வேற என்னை மிரட்டி இருக்கிறாரு, இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு வெண்ணிலாவே தான் மொட்டை மாடியில இருந்து கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது காவேரி இதை நம்பாம எனக்கு எப்படி வந்து இந்த உண்மை கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க இங்கிருந்து கிளம்புங்க, ஏன்னா உங்களை பார்த்தா யாரோ மிரட்டின மாதிரி தான் எனக்கு தெரியுது, ஆனா உண்மை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. காவேரியும் நிவினும் ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட போயிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு டாக்டர் இருந்துகிட்டு அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு, பட் நினைவுலாம் திரும்புமா என்னங்கிறது எனக்கு தெரியல, பழசெல்லாம் மறந்துருவாங்க போல, அவங்க வந்து கண்ணு முழிச்சாதான் எதுவா இருந்தாலும் சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர் சொன்னதுனால இதை கேட்டு காவேரியும் நிவினும் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. காவேரி வந்து நிவின் கிட்ட ச்சே வெண்ணிலாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, இப்பதான் நானும் விஜயும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சோம், திருப்பி இந்த மாதிரி ஆனதுனால எங்களுக்கு மனசு கஷ்டமாவே இருக்கு, நாங்க லைஃப் லாங்கா ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டோம் போல. நிவின் இருந்துகிட்டு காவேரி நீ கன்சீவா இருக்கிற டைம்ல சந்தோஷமா இருக்கணும், அதை விட்டுட்டு நீ இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிற, எனக்கே உன்னை பார்க்க கஷ்டமா தான் இருக்கு. நான் வந்து ஏதாவது யமுனா கிட்ட சொன்னேன்னா யமுனாவும் வந்து என்னை புரிஞ்சிக்கவே மாட்டா, அவ வந்து என்னை கேள்வி மேல கேள்வி கேட்டு ரொம்பவே டென்ஷன் படுத்துவா அப்படின்னு சொன்னதுனால காவேரி இருந்துகிட்டு நான் வேணா யமுனா கிட்ட பேசவா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவேரி வந்து டாக்டர்கிட்ட சார் நான் பேஷண்ட் இப்போ உடனே பார்த்தாகணும் அப்படின்னு சொன்னதுனால டாக்டர் இருந்துகிட்டு சரிங்க மேடம் ரெண்டு ரெண்டு பேரா போய் பாருங்க அப்படின்னு சொன்னதுனால காவேரியும் நிவினும் வெண்ணிலாவை போய் பார்க்குறாங்க. காவேரி வெளியில வந்ததுக்கு அப்புறம் நிவின் கிட்ட என்ன நிவின் வெண்ணிலாவுக்கு இவ்வளோ அடிபட்டிருக்கு, எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்கு, இவளுக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையாங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, அவ கண்ணு முழிச்சாதான் எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஃபீல் பண்றாங்க. அந்த டைம்ல சாரதா வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு அம்மா நீ எங்க இருக்க, இப்போ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. காவேரி வந்து நிவின் கிட்ட எங்க அம்மா வேற கூப்பிடுறாங்க, எனக்கு என்னன்னே தெரியல, நான் போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சாரதா இருந்துகிட்டு இப்பதான் வந்து மாமி வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க, நீ சொன்ன மாதிரி கார் பார்க்கிங்கும் மொட்டை மாடியும் நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு அந்த மாமி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, நானே உங்களை ஆற்ற காலி பண்ணுங்கன்னு சொல்லலான் இருந்தேன், நீங்கள் என்னமோ கார் பார்க்கிங்கும் மொட்டை மாடியும் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி என்னை ஒரு மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. எனக்கு மனசு கஷ்டமா இருக்குடி. காவேரி இருந்துக்கிட்டு, அம்மா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. நம்ம பிஸ்னஸ் வந்து மேலும் மேலும் டெவலப் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு நிலைமைக்கு வர முடியும். அப்போ எல்லாரும் நம்மளை திரும்பி பார்ப்பாங்கம்மா, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. மாமி வந்து விஜய்க்கு கால் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஆனால் not reachable வந்துச்சு. மாமி வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இந்த ஆத்தை விஜயை காலி பண்ணுங்கன்னு சொல்லலான்ட்டு இருக்கிறேன், இதுக்கு மேலே இங்கே இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லது இல்லை. ஹவுஸ் ஓனர் இருந்துக்கிட்டு, நீ எதுவும் சொல்லாதடி இப்போதைக்கு, விஜய் தம்பியே ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது இந்த டைம்ல நீ இது ஆத்த காலி பண்ணுங்கன்னு சொன்னா கஷ்டமா போகும்ல, கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கங்கா வந்து காவேரி கிட்ட, காவேரி உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லு, நாங்க இருக்கோம், நீ போயிட்டு தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொன்னதுனால காவேரி இருந்துக்கிட்டு, சரிங்கக்கா நான் கண்டிப்பா உங்ககிட்ட ஹெல்ப் வேணும்னா கேட்குறேன். காவேரி வந்துட்டு வெண்ணிலா அவங்க மாமா கிட்ட ரொம்பவே கேட்டதுனால வெண்ணிலா அவங்க மாமாவும் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அது வாக்கு மூலமா எழுதி எடுத்துட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சப்மிட் பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் வந்து கேள்விப்பட்டதும் பசுபதிக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. அச்சச்சோ நம்ம தான் இப்போ மாட்ட போறோமோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அவனுக்குலாம் என்ன தைரியம், நம்ம இந்த அளவுக்கு மிரட்டியும் உண்மை சொல்லியிருக்கிறானா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. காவேரி மூலியமா பசுபதி திருப்பியும் மாட்டினா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.